நம்முடைய அண்ணன் நாகராஜன் அவர்களே, மாவட்ட அணி தலைவர் அண்ணன் அன்பழகன் அவர்களே, பேரூர் கழகங்களுடைய செயலாளர்கள் மாமா சின்னத்துரை அவர்களே, அண்ணன் முருகேசன் அவர்களே, தர்மலிங்கம் அவர்களே, தெய்வராணி அவர்களே, கல்பனா தேவி அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று
தமிழகத்தை இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக உயர்த்தியிருக்கின்ற நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்தியா கூட்டணியை உருவாக்கி ஒரு மாபெரும் வெற்றியை இந்தியா கூட்டணிக்கு உருவாக்கி கொடுத்து தமிழ்நாட்டில் 40க்கு 40 வெற்றி பெறச் செய்த ஒரே மாநிலம் தமிழகம். அதற்கு காரணம் நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள். பிஜேபிக்கு மெஜாரிட்டி, இந்தியாவில் ஆட்சி அமைக்கக்கூடிய தகுதி தனிப்பட்ட முறையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடையாது. இன்றைக்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய, அங்க இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு, பீகாரில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார், எல்லா பேர்த்தையும் சேர்த்து ஒட்டு சேர்த்து இன்னைக்கு ஒரு ஆட்சி அமைச்சிருக்காரு. பெரும்பான்மை இல்லாத ஆட்சி. அதைத்தான் நாங்க சொல்றோம், நீ வந்து மைனாரிட்டி ஆட்சியை இந்தியாவில் வச்சுக்கிட்டு நாங்க மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் 100க்கு 100 வெற்றி பெற்றிருக்கின்ற எங்களுடைய முதலமைச்சர் ஆளுகின்ற தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காததற்கு காரணம் என்ன? மாநிலத்திலே சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி. கூட்டாட்சி தத்துவத்தை உருவாக்கிய தலைவர்கள் பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்கள் மத்தியிலே. அவர்களிலே இன்றைக்கு கூட்டாட்சியை உருவாக்குகின்ற அந்த தத்துவத்திற்கு உயிர் கொடுத்திருக்கின்றவர் நம் தலைவர் தளபதியார் அவர்கள். ஆனால் ஒன்றை மட்டும் நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் நிதி கொடுத்தாலும் சரி, கொடுக்கவில்லை என்றாலும் சரி, நீங்கள் மறுத்தாலும் சரி, நீங்கள் என்ன செய்தாலும் சரி, ஆட்சி அதிகாரம் உங்கள் கையிலே மத்தியிலே இருந்தாலும் சரி, தமிழகத்தை கொள்கையிலே மொழியிலே புறக்கணிக்க நீங்கள் முயற்சி செய்தால் அது நடக்கவே நடக்காது. எந்த காலத்திலும் எங்களுடைய முதல்வர் மாநிலத்தினுடைய உரிமையை விட்டுக் கொடுக்காத ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலே யார் என்றால் அதுதான் முத்தமிழ் அறிஞர் நம்முடைய முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின். வேற யாரும் கிடையாது. காலத்திலும் ஒரு மாநிலத்தினுடைய உரிமையை விட்டுக் கொடுக்காத, விட்டுக் கொடுக்காத ஒரு முதலமைச்சர் இந்திய வரலாற்றில் இருந்தார் என்றால் அது தளபதியார் தான். வேறு யாரும் அந்த தகுதி கிடையாது, அந்த மகுடமும் கிடையாது. நம்ம வீட்டு பிள்ளைய கல்லூரியில படிக்கணும்னு சொன்னா ஒவ்வொரு மாசம் 1000 ரூபாய். அரசு பள்ளியில படிச்சுட்டு கல்லூரியில படிக்க போனா நம்ம பிள்ளைகளுக்கு, பொம்பளை பிள்ளைகளுக்கு புதுமை பெண் திட்டம். நம்ம வீட்டுல இருக்க பையன் படிக்க போனான்னா அவனுக்கு தமிழ் முதல்வன் திட்டம். பொண்ணுக்கு 1000, அவனுக்கு 1000. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வர்றாங்க. இனி பஸ்ஸுக்கு போகணும்னு யாரும் கேட்க போறதில்லை. அம்மாட்ட யாரும் காசு கேட்க போறதில்லை. ஏன் கேட்க முடியாது? அம்மாவுக்கு மாசம் 1000 ரூபாய் வீடு தேடி வந்துருது. அம்மாவுக்கு 1000, அப்பாவுக்கு 1000. 1,16,00,000 பேருக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் தேர்தல் காலத்திலே கொடுத்த வாக்குறுதியை மகளிர் உரிமை தொகையாக 1,16,00,000 பெண்களுக்கு, வீட்டில் இருக்கின்ற குடும்ப பெண்களுக்கு வீடு தேடி 1,16,00,000 பேருக்கு போதும். பாரதிய ஜனதா கட்சி என்று வெளிவருவதற்கு உங்களுக்கு என்ன யோகிதை இருக்கிறது? தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல தூத்துக்குடி, திருநெல்வேலி ஊரவே அடிச்சு போட்டுருச்சு. இந்த பக்கம் விழுப்புரத்தை பூரா அடிச்சு போட்டுருச்சு. திருவண்ணாமலையில ஆரம்பிச்சு கடலூர் வரைக்கும் பூராத்தை அடிச்சு போட்டுருச்சு. இப்படி ஒரு மழை, பேய் மழை பெய்ததில்லை. இப்படி ஒரு வெள்ளம் இதுவரைக்கும் வரலாற்றில் வந்ததில்லை. 45,000 கோடி அதை சீரமைப்பதற்கு வருங்காலத்தில் செலவழிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதைத்தான் முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள். 45,000 கோடி கேட்டமே, என்ன கொடுத்துருக்கீங்க? நீங்க நிதியமைச்சரா இருக்கீங்கல்ல, நீங்க திருநெல்வேலியில வந்து பார்த்தீங்கல்ல, உடனே சொன்ன உடனே வந்து பார்க்கறப்ப நான் பார்க்கிறேன். அங்க போய் கோயிலுக்கெல்லாம் போனே இல்லை. கோயில்ல போய் சாமி முட்டையில மனச்சாட்சின்னு ஒண்ணு இருக்கா? அப்ப கோயில்ல சாமி இல்ல, பொய் தான். இதுதான் உண்மை. ஆக மொத்தம் ஒரு மனசாட்சி இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்து விட்டு தமிழ்நாட்டின் மீது ஒரு துளி அளவு கூட இரக்கம் கிடையாது. இன்னைக்கு பாருங்க, டெல்லிக்கு தேர்தல் வருது, பீகாருக்கு தேர்தல் வரப்போகுது, தேர்தல் வரப்போகுது. இந்தியாவுடைய பட்ஜெட்ல எந்த மாநிலத்திற்கும் அறிவிப்பு இல்லை. யாருக்கு அறிவிப்புன்னா டெல்லிக்கு பெரிய அறிவிப்புகள், எல்லா அறிவிப்பும் வந்துருச்சு டெல்லிக்கு. பீகாருக்கு எக்கச்சக்கமா வந்துருச்சு, 4 அம்ச திட்டங்கள் வந்துருச்சு. நான் கேட்கிறேன், நிர்மலா சீதாராமன் பாஜகவை பார்த்து கேட்கின்றேன், நீ இந்தியாவை ஆள்கிறாயா பீகாரை ஆள்கிறாயா? கேட்கிறேன், டெல்லியை ஆள்கிறாயா? இன்றைக்கு பார்த்தால் பீகாருக்கு இவ்வளவு திட்டங்கள், பீகாருக்கு பட்ஜெட்டா? நான் நிதியமைச்சரை பார்த்து கேட்கிறேன், பீகாருக்கு பட்ஜெட்டா இந்தியாவிற்கு பட்ஜெட்டா? 14 லட்சம் கோடி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் நீங்க கொடுத்திருக்கீங்க. கொடுக்கல. உத்தரப்பிரதேசம் உங்களுக்கு தெரியுமில்ல, இப்ப கும்பமேளா நடக்குது. உங்களுக்கு நல்லா உத்தரப்பிரதேசத்துல அடிச்சாங்க தேர்தல்ல, உங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு 35 பேர் கொடுத்துட்டு 80 பேர்த்துல 45 பேர் எதிர்த்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்த மாநிலம் உத்தரப்பிரதேசம். மீண்டும் வர வேண்டும் என்பதற்காக நீங்க ராமர் கோயிலை கட்டினீங்க, ராமர் கோயிலை கட்டிட்டாவே திருப்பி ஆட்சிக்கு வந்துடலாம் நினைச்சீங்க, மெஜாரிட்டி வர முடியல. ராமர் எப்படி வர முடியும்? ராமர் ஒரு கற்பனை, ஒரு கற்பனை காவியம், கற்பனையினுடைய நாயகன். எப்படி வந்து ஆட்சி ராமர் வந்து இறங்கி வந்து கொடுத்துற போற ஆட்சியை என்னென்னமோ செஞ்சு பார்த்தீங்க, ஆனா வர முடியல. கடைசிக்கு நீங்க பாருங்க, இப்ப உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டும் 2,55,000 கோடி, மொத்த இந்தியாவிற்கு பட்ஜெட்ல 14 லட்சம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஆனா உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு மட்டும், காசி இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு மட்டும், பிஜேபி ஆளுகின்ற உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு மட்டும் 2,55,000 கோடி. நான் கேட்கிறேன், தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய கர்நாடகாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், தமிழகமாக இருக்கட்டும், தெலுங்கானாவாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சேர்த்து 2,25,000 கோடி ஒதுக்கலாம். இப்படி ஒரு கேடுகட்ட பட்ஜெட், இதான் பட்ஜெட்டா? இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் உங்களுக்கு வரி செலுத்துகிறோம். அதிகமாக இந்தியாவிலே வரி செலுத்தக்கூடிய ஒரே மாநிலம், நேரடி வரியும் சரி மறைமுக வரியும் சரி செலுத்தக்கூடிய ஒரே ஒரு மாநிலம் தமிழகம் தான். எங்க உரிமையை நாங்க எதுக்கு விட்டு கொடுக்கணும்? உங்களை எதுக்கு நாங்க தமிழ்நாட்டில் அனுமதிக்கணும்? உங்களுக்கு வாக்களிப்பது, ஒரு வாக்களித்தால் அது பாவம் ஒவ்வொரு குடிமகனுக்கும். தமிழ்நாட்டில் 8 கோடி பேர் இருக்கே, பிஜேபிக்காக ஒருவர் வாக்களித்தால் அது ஒரு பாவம். நமக்கு இருக்கின்ற உரிமைகள் எல்லாம் விட்டுக் கொடுத்து விட்டால், மத்தியில் இருக்கக்கூடிய அரசு சொல்வதைத்தான் நாம் கேட்க வேண்டும் என்றால் நம்ம என்ன அடிமைகளா? நம்ம எல்லாம் நாடு 1947க்கு முன்னாடி இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்துல நம்ம வந்து காலனி ஆதிக்கத்துல இருக்கோமா? நம்மெல்லாம் அடிமைகளா? சொன்னதையெல்லாம் செய்வதற்கு அதிமுக ஆட்சி காலத்துல யாருக்காவது கரண்ட் சர்வீஸ் வந்துச்சா? நான் உங்களை கேட்கிறேன், சொல்லுங்க. கரண்ட் சர்வீஸ் எத்தனை பேருக்கு வந்துச்சு? பதிஞ்சு வச்சிருந்தேன். 1 லட்சம் பேருக்கு நீங்கள் கேட்காமலே உங்கள் வீடு தேடி வந்து கரண்ட் கனெக்ஷனை கொடுத்த முதலமைச்சர் நம்முடைய முதல்வர் என்பதை மறந்து விடக்கூடாது. ஆட்சிக்கு வந்தோம்னா கொடுத்தார், யாரும் கேட்கல. பேருக்கு எடப்பாடி அறிவிச்சு போனார். விவசாய கடன் 12,000 சுச்சம் கோடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்தார்கள். 5 கோடி நகை கடன் தள்ளுபடி கொடுக்க வேண்டும் என்ற உடனே அதுக்கும் கொடுத்தார் பணத்தை. இன்னைக்கு எந்த ஆட்சி காலத்திலும் இல்லாத அளவிற்கு விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய நெல்லை மட்டப்பாறைன்னா அங்கேயே வந்து கொள்முதல் செய்யலாம், விளாம்பட்டின்னா அங்கேயே வந்து கொள்முதல் செய்யலாம், நிலக்கோட்டைன்னா அங்கேயே வந்து கொள்முதல் செய்யலாம், வத்தலகுன்னா அங்கேயே கொள்முதல் செய்யலாம், ஆத்தூர்னா அங்கேயே கொள்முதல் செய்யலாம்.
கொள்முதல் நிலையங்கள் இன்னைக்கு பாருங்க, மதுரை மாவட்டத்தில் எத்தனை புதிய கொள்முதல் நிலையங்கள் உருவாக்கப்பட்டு விவசாயிகளுக்கு போன உடனே காசு ரொக்கம், ஒரு பைசா கூட வீணாகாம உடனே ரொக்கமா கிடைக்கும், இடைத்தரகர்கள் இல்லை. ஆக எல்லா வகையிலுமே இன்றைக்கு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் அத்துணையும் இன்றைக்கு நம்முடைய அரசு மிக சிறப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். 25 லட்சம் கோடி பெரிய முதலாளிகளுக்கு, உலக பணக்காரர்களுக்கு, இந்திய பணக்காரர்களுக்கு கடன் தள்ளுபடி கொடுத்தீர்களே, நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், இந்தியாவில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கு வாங்கிய கல்வி கடன் அத்தனையும் ரத்து செய்யக்கூடாதா? நாம் கேட்டோமே, அதே பார்லிமெண்ட்ல நாம 40 MP கேட்டோம், நீங்க இத்தனை லட்சம் கோடி, 25 லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செய்வீர்கள், எங்களுடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள் படிப்பதற்காக கடன் பெற்றார்களே வங்கியிலே, அந்த கடனை முழுமையாக ரத்து செய்யக்கூடாதா? விவசாயிகளுடைய கடனை ரத்து செய்யக்கூடாதா என்றெல்லாம் கேள்வி எழுப்பினார்கள். அதை ஏற்றுக்கொண்டாரா நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர்? மத்திய அரசு ஏற்றுக்கொண்டதா? பாரதிய ஜனதா கட்சி எதுக்கு இந்த நாட்டுல? நீங்க என்ன செஞ்சீங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தோம், நாங்க இன்னைக்கு வந்து கோயில் நிலத்தை 7000 கோடி பெருமான நிலத்தை இன்றைக்கு அரசிற்கு மீட்டிருக்கிறோமே, நீங்க என்ன செஞ்சீங்க இந்த நாட்டுல? இந்தியாவுல தனியார் வசம் இருந்த 7000 கோடி கோயில் நிலங்களை மீட்டு அரசுக்கு திரும்ப சேர்த்திருக்கிறோம், நீங்க என்ன செஞ்சீங்க? நான் இன்னொன்னு கேட்கிறேன், நானும் கோயில போய் அர்ச்சனை பண்ணலாம்னு கொண்டு வந்தாரே சட்டத்தை கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தாரே, அதை இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிறோமே, உச்ச நீதிமன்றம் வரை சென்று வென்றிருக்கிறோமே, யார் பெற்று தந்தது? அதுதான் உரிமை, நம்முடைய உரிமை. யாரும் அர்ச்சகராகலாம், ஐயர் தான் அர்ச்சகராகணும் இல்லை, யாரும் கிடையாது. ஆதிதிராவிடா இருந்தாலும் சரி, பழங்குடியினராக இருந்தாலும் சரி, எந்த ஜாதியாக இருந்தாலும் எந்த மதமும் அது குறுக்கீடாக இருக்கக்கூடாது. யார் வேண்டுமானாலும் அர்ச்சகராக வரலாம். அந்த சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி உச்ச நீதிமன்றம் வரை சென்று அதிலே வெற்றி கொடி நாட்டிய கழகம் அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு, முதல்வர் தளபதியார் அவர்கள். எதையும் விட்டு ஒரு துளி கூட, ஒரு தூசியை கூட தமிழ்நாட்டு மேல பட விட மாட்டார். அந்த உரிமையை பாதுகாப்பதற்காக இன்றைக்கு அவர் இன்னைக்கு சபதம் செய்திருக்கிறார். சொல்லியிருக்கிறாரே, தென் மாவட்டங்கள் வளர்ச்சி என்பது புலி வீச்சில் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். திருநெல்வேலியில் பேசுவதை பார்த்திருப்பீர்கள். தென் மாவட்டங்களில் நீ பாருங்க எவ்வளவு வளர்ச்சி வரப்போகுது. எல்லா துறைகளும் இன்றைக்கு வளர்ச்சி அடைய போகின்றது.
இங்கே வரக்கூடிய வைகை கால்வாய் அப்படியே அந்த பணி நின்று வச்சு எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் 89ல ஆட்சிக்கு வந்தவுடனே இந்த கால்வாயை 80 கோடி ரூபாயில இதே இங்கே ஒரு மைதானத்தில் வந்து அறிவித்து விட்டு கலைஞர் செய்து கொடுத்தாரே, இந்த நம்ம வைகை வாய்க்கால் அமைத்து கொடுத்த பெருமை கலைஞர் தான் அந்த வைகை வாய்க்காலை அமைத்து கொடுத்தார். நீங்க இருக்கக்கூடிய கொடையூர் பக்கத்துல இருக்கக்கூடிய சிறுமலை அருவி நீர்த்தேக்க திட்டம், அந்த டேம் கட்டது எது ராஜதானி கோட்டையில, அதுவும் கலைஞர் கொடுத்ததுதான். எது கலைஞர் கொடுக்கல? நிலக்கோட்டைக்கு உப்பு தண்ணியை குடிச்சிட்டு இருந்த நிலக்கோட்டைக்கு முனியாண்டி இருக்கல, நல்ல தண்ணியை கொடுக்கணும்னு பேரணில இருந்து கொடுத்தது கலைஞர் தான். அதே மறந்துடாதீங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, தவசுவாய்க்கு தண்ணி கொடுத்தாலும் எல்லாமே கொடுத்தது நமக்கு கலைஞர் தான். இந்திய வரலாற்றிலேயே மாநிலத்தினுடைய உரிமையை ஒரு துளி கூட விட்டுக் கொடுக்காத ஒரு முதலமைச்சர் வரலாற்றில் இருந்தார் என்றால் அது தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.